ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழக மீடியாக்கள் முக்கியமாக சன் நியூஸ் மற்றும் தந்தி டிவி, சத்யம் டிவி இது போன்ற சில நியூஸ் சேனல்கள்லாம் இருக்குது. இந்த நியூஸ் சேனல்கள்லாம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை தெரிவிக்கிறதுல தற்போது முதலிடத்தில் வகித்து கொண்டு வருகிறது தமிழ்நாட்டு மீடியாக்கள். முக்கியமாக நேற்று சன் டிவி உட்பட பல செய்தி நிறுவனங்கள் கிளப்பிவிட்ட பொய் செய்தியை பற்றி மாண்புமிகு மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து விளக்கம் தெரிவித்திருக்காரு. நான் தமிழக பாஜக பொறுப்பாளர் கிடையாது, யாரிடமும் அறிக்கை கேட்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இவனுங்க என்ன நியூஸை வந்து கிளப்பி விட்டானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தில் annamalai அவர்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது தமிழக பாஜகவில் வந்து சலசலப்பு ஏற்பட்டுள்ளது, அதாவது கட்சியினருக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி விளக்கம் கேட்க நம்ம பியூஷ் கோயல், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து அங்கே தமிழகத்தில் வந்து ஒரு டீம்கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை, பொய்யான நியூஸை வந்து நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க தமிழக மீடியாக்கள். அதற்கு பியூஷ் கோயல் வந்து தரமான ஒரு செருப்படி கொடுத்துருக்காரு. நான் வந்து தமிழக பொறுப்பாளர்கள் பொறுப்பில் நான் இல்லை, நான் எந்த தமிழக பாஜக பொறுப்புலையும் கிடையாது, நான் யாரிடமும் அறிக்கையும் கேட்கவில்லை, பொய்யான செய்திகளை பரப்பியிருக்காங்க, இது ஒரு வதந்தி, தமிழக பாஜகவை பற்றி நான் எதுவுமே கேட்டதே கிடையாது அப்படின்னு பியூஷ் கோயல் அவர்கள், அமைச்சர் அவர்கள் வந்து தற்போது ஒரு விளக்கம் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரமாக annamalai அவர்கள் பதவி விலகிறார், புதிய தலைவராக வானதி சீனிவாசன், புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன், புதிய தலைவராக கருப்பு முருகானந்தம், இது போன்று பல நியூஸ்களை வந்து சத்தியம் டிவிலேருந்து பல நியூஸ் சேனல்கள் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியும் எப்படி இப்படி ஒரு பொய்யான நியூஸை வெக்கமே இல்லாமல் தம்ப்நெயில் ரெடி பண்ணி மக்களிடம் கொண்டு சேர்க்கிறோம். அதாவது ஊடக அரண், ஊடக தர்மம் அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு நேர்மையே இல்லாமல் இப்படி பொய்யான வதந்தியான நியூஸுகளை வெளியிட்டு அவங்களுடைய அரிப்புகளை தீர்த்து கொண்டுள்ளார்கள். அதற்கு மத்திய அமைச்சரும் இருக்கட்டும், நம்ம தமிழக பாஜக தலைவரும் தரமான ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் சொல்லிட்டாரு, என்னை ஏன்ப்பா துரத்துறதுலேயே பார்க்குறீங்க, தமிழ்நாட்டில் எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குப்பா, உங்களை எல்லாம் கதற விடணும். முக்கியமாக இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் சேனல்ஸ், பொய்யான செய்திகளை பரப்பக்கூடிய அனைத்து நியூஸ் சேனல்களும் ஃபேக் நியூஸ் சேனல்ஸ் தான். இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் சேனல்ஸ்களை களை எடுக்கணும். கண்ட இடத்துலலாம் பேட்டி கிடையாது, நீ பேட்டி எடுக்கணும்னா நேராக பாஜக அலுவலகம் வா அப்படின்னு annamalai அவர்கள் ஏர்போர்ட்டில் மீடியாக்களுக்கு தரமான ஒரு செருப்படி கொடுத்துருப்பாரு. பொய்யான நியூஸ்களை தவிர்த்து உண்மையான நியூஸ்களை தயவு செஞ்சு மீடியாக்கள் வந்து வழங்க வேண்டும். முக்கியமாக இதில் குறிப்பிட்டு ஒரு ரெண்டு நியூஸ் சேனல் நம்ம வந்து சொல்லலாம், தினமலர் மற்றும் பாலிமர். இந்த ரெண்டு சேனல்களுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 85-90% வந்து உண்மையான நியூஸ்களை வழங்குறாங்க. ஆனால் மீதி இருக்கிற நியூஸ் சேனல்ஸ் வந்து பொய்யான தகவல்கள், வதந்திகள், இந்த நியூஸில் இந்த ஃபேஸ்புக்கில் பொய்யான நியூஸை பரப்புவாங்களே அந்த நியூஸ்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு கட்டுரை ரெடி பண்ணி ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி ஒரு தம்ப்நெயில் வச்சு ரொம்ப ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்ப விட்டு லட்சக்கணக்கில் அதை மக்களை பார்க்க வச்சு குழப்பம் அடைய வச்சு இதெல்லாம் எதுக்கு? கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மத்திய அமைச்சர் தெளிவாகவே சொல்லிட்டாரு, தமிழக பாஜகவை பற்றி நான் வந்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, இது ஒரு ஃபேக் நியூஸ்னு. தமிழக மீடியாக்கள் இது மாதிரி ஒரு கேவலமான வேலைகளை செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக தமிழக மீடியாக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.